ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திரார சம்ஹார சம்ஹார பரயோர்மோதய மோதய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்ஷனாய தீப்த்ரே வாலாவரதாய சர்வதிக்ஷாபனஹராய ஹம் பத்பிரம்மணே பரஞ்சோதிஷ ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மஹே.
இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆன்மீக வரலாற்றில் முதன் முறையாக தர்மம் தழைக்க வேண்டும், நம்முடைய தேசம் வலுப்பெற வேண்டும், நம்முடைய இராணுவம் வலிமை பெற வேண்டும், இந்த உலகத்தில் போரில்லாத உலகம் பூக்க வேண்டும், உலகம் முழுவதும் அறம் சார்ந்த அரசுகள் உருவாக வேண்டும், நம்முடைய மண்ணில் அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டும் என்பதற்காக இறை பேரருள் கூட்டுவித்து பிரத்தியங்கரா நிகும்பல யாகம் பிரபஞ்ச பீடத்தில் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட நிலையில் மழை கொட்டி கொண்டிருந்தது. திறந்த வெளியில் யாக குண்ட வேள்வி பிரமாண்டமாக அமைக்கப்பட்டு, ஆமை வடிவ யாக குண்ட வேள்வி அமைக்கப்பட்டு ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் மழை கொட்டி தீர்த்தது. இந்த வேள்வியிலே கலந்து கொள்ள நினைத்த அனைவரும் இந்த வேள்வி எப்படி நடக்கப் போகிறது, இந்த கொட்டுகிற மழையில் வேள்வி நடக்குமா என்று எல்லோரும் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தார்கள், ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் அந்த அதிசயம் நடந்தது. சுற்றிலும் மழை கொட்டி கொண்டிருக்க யாகம் நடைபெற இருந்த அந்த திடலில் மழை நின்று அங்கே யாகம் நடைபெறுவதற்கான வாய்ப்பை, வழியை வருண பகவான் வாழ்த்துக்களோடு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இந்த மகத்தான வேள்வியில் சிரவை ஆதீனம் தவத்திரு ராமானந்த கோபர குருபர அடிகளார் அவர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பீடாதிபதிகள், ஆதீனங்கள், அருளாளர்கள் கலந்து கொண்டார்கள். இறை அருளாளர் வேலூர் இப்ராஹிம் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் அவர்கள் உட்பட பல பிரமுகர்கள் இதிலே கலந்து கொண்டு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இந்த வேள்வியிலே கலந்து கொள்ள வந்த அத்துணை மக்களையும் அதிசயத்தில் அற்புதத்தில் ஆழ்த்தியது இந்த நிகழ்வு. எப்படி சுற்றிலும் மழை கொட்டி கொண்டிருக்க, வேள்வி நடைபெறக்கூடிய திடலில் மட்டும் மழை நிறுத்தப்பட்டு பிரத்தியங்கரா தேவி இந்த மாபெரும் யாகத்தை நிகழ்த்தி வைத்தார்கள். இந்த அற்புத அதிசய யாகத்தின் மூலமாக உலகத்திற்கு செய்தியை பிரத்தியங்கரா தேவி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மண்ணில் தர்மம் தழைக்க வேண்டும், அதர்மங்கள் அழிக்கப்படுவது சத்தியமான உண்மை. தர்மம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் சமுதாயத்தில், இந்த தேசத்தில், இந்த உலகத்தில் மனித குலம் மாண்புடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் அறம் சார்ந்த அரசும் அறம் சார்ந்த அரசியலும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து மக்களும் அமைதியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வதற்கான வாய்ப்பு உருவாகும். அந்த நிலையை உருவாக்குகிற சக்தியை நம்முடைய ஆளுகின்றவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்கிற வேண்டுதலோடு இந்த மகாயாகம் பிரத்தியங்கரா தேவி நிகும்பல மகாயாகம் நடைபெற்றது. இந்த அதிசய நிகழ்வின் மூலம் பிரத்தியங்கரா தேவி இந்த உலகத்திற்கு அறிவித்திருக்கிற செய்தி, ஈசன் தெரிவித்திருக்கிற செய்தி, இந்த மண்ணில் தர்மம் தழைக்கும், அதர்மங்கள் அழிக்கப்படும், தெய்வீகமான அரசியலில், புனிதமான அரசியலில் தவறான பாதையில் பயணிக்கின்றவர்கள் தயவுதாட்சிணியம் இல்லாமல் தண்டிக்கப்படுவார்கள். அதை இந்த மண்ணில் நாற்பத்தி எட்டு வாரங்களுக்கு உள்ளாக மக்கள் அறியக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகிறது. நாற்பத்தி எட்டு மாதங்களில் இந்த உலகத்தில் வன்முறைகளும் தீவிரவாதங்களும் அற்ற, போர்களற்ற உலகம் உருவாவதற்கான செயலை உலகத் தலைவர்கள் அத்துணை பேரும் நல்லுணர்வு பெற்றவர்களாக மாறி செயல்படுத்த இருக்கிறார்கள் என்கிற செய்தியை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே பொது வாழ்வில் இருக்கிறவர்கள், அரசியலில் இருக்கிறவர்கள் இந்த பேருண்மைகளை புரிந்து கொண்டு தர்மத்தினுடைய தண்டனையிலே இருந்து தப்பிப்பதற்கு, தர்மத்தோடு செயலாற்றுவதற்கு முன்வர வேண்டும். இந்த உலகில் தர்மம் தழைக்க அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக இணக்கமாக ஒரே குடும்பமாக வாழுகிற உலகத்தை சிருஷ்டிக்க அனைவரும் தர்ம பாதையில் பயணிப்பதற்கு முன்வாருங்கள். இந்த சங்கற்பங்கள் நிறைவேறுகிற வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று நிகும்பல பிரத்தியங்கரா தேவியின் நிகும்பல மகாயாகம் தொடர்ந்து நடைபெறும். இதிலே தர்மத்திற்கான மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆனந்தமாக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள விரும்புகிற அத்துணை அன்பர்களும் நீங்கள் உங்களுடைய திரு கரங்களிலே மிளாய் மிளகாய்களை யாகத்தில் ஆகுதி செய்து நேரடியாக உங்களுடைய திருக்கரங்களிலேயே அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபட்டு இறை பேராற்றலின் பிரத்தியங்கா தேவியினுடைய பேராற்றலை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் ஆனந்தமான வாழ்வை பெறுங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.
स्वाहा। हरि ओम सहस्रशीर्षा पुरुषः सहस्रादा सहस्रपादे समोविन् विश्वतो वृत्वा अद्यदुत्तदशाकुल पुरुषाये वेदकं सर्वाय बोधं यक्षभव्या उदामृतत्वशेषाय तन्येन विरोगति सभगिपादो जायगुस्स पुरुषः पादो भूतानि त्रिपादत्तं धृतं दिवे प्रपादोत्त उदय पुरुषः पादो।